Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சமீப நாட்களாகவே பாமகவுடைய குரல் பாஜகவுடைய குரலாகவே தொடர்ந்து ஒலிக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா ராமதாஸ் அவர்களுடைய சமீபத்திய பேச்சு ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கு. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குறித்தான நேரடியான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அதாவது நான் வந்து உங்களை பார்க்கணுமா, நீங்க எல்லாம் யாரு, உங்களை வந்து நான் வந்து கோட்டையில சந்திக்கணுமா, முதல்ல நீங்க வந்து இங்க ஆள்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, நீங்க எப்படி இங்க ஆளலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. ஏற்கனவே பத்தாயிரம் பேரு இருக்கக்கூடியவர்கள்லாம் நம்மளை ஆள்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன்வைத்தாரு. இப்போ திரும்பவும் ஸ்டாலின் அவர்கள் மீதான அந்த சாதி ரீதியான விமர்சனமும் முன்வைத்திருக்காருல்ல, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ராமதாஸ் மொத்தமாகவே ஒரு சாதி வெறி பிடித்த மனிதராக மாறி போயிருக்கிறார் என்றுதான் இவருடைய பேச்சுக்கள் எல்லாம் சமீபத்தில் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. தமிழ் சமூகத்தில் சாதிய பாகுபாடுகள் உருவாக்கி சமூக நீதியினுடைய அடிப்படை கோட்பாட்டுக்கே பேராபத்தை விளைவித்தவர் தான் ராமதாஸ். பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் என்கிற கட்டமைப்பு தான் தமிழ்நாட்டினுடைய அடித்தளம். அது பார்ப்பனர்களும் பார்ப்பனர்கள் அல்லாதார் இயக்கம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய இயக்கமாக இருக்கிறது. எனவே இப்படி பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை நடத்தலாமா என்று வண்ணமுத்து என்ற திராவிட இயக்கத்தினுடைய அறிஞர் ஒருவர் கேள்வி கேட்டதினுடைய விளைவுதான் நீதி கட்சி உருவானது. இது வரலாறு. ஒரு குறிப்பிட்ட அடக்குமுறைக்குள்ளாகிற சாதியை எதிர்த்து அமைப்பு துவங்குவது கூட தவறுதான். அடக்குமுறைக்குள்ளாகிற என்று சொன்னால் யார் அடக்குமுறைக்கு உள்ளாக்குகிறார்களோ அவர்கள் குறித்து நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இங்கே தலித் அல்லாதார் கூட்டமைப்பு என்று ஒரு அமைப்பை உருவாக்கி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அணிதிரளுகிற ஒரு திரட்சியை ஏற்படுத்தியவர் ராமதாஸ் என்று சொன்னால் அவர் எத்தகைய மனம் படைத்தவராக இருக்க வேண்டும் என்பதை நாம் அதிலிருந்தே உணர்ந்து கொள்ள வேண்டும். மார்க்ஸ் குறித்து பேசுவார், ஆனால் மார்க்சியத்துக்கு எதிராகவே இயங்குவார். சமூக நீதி குறித்து பேசுவார், சமூக நீதிக்கு எதிராகவே இயங்குவார். அம்பேத்கர் குறித்து மேடையில் பேசுவார், ஆனால் அம்பேத்கரியத்துக்கு எதிராகவே தொடர்ந்து இயங்குவார். இவையெல்லாம் கடந்த காலத்தில் அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளின் மூலமாக தமிழ்நாட்டில் நாம் பார்த்து வந்திருக்கிற செய்தி. இப்போது இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு என்பதை அவர் இடஒதுக்கீடாக கேட்கிறார். பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டை தந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிட்டு, உங்களிடம் வந்து ஊமை சனங்களுக்காக நான் பேசினேன், அவர்களுக்கு ஏதாவது செய்யுங்கள் என்று கேட்டேன், இனி உங்களிடம் வந்து கேட்பதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று சொல்கிறார். தமிழ்நாட்டினுடைய மக்கள் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் தான் வர வேண்டும் என்று சொல்லி ஜனநாயக வழியில் அவரை வாக்களித்து வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு வெட்கமாக இருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருப்பதற்கு நீங்கள் வெட்கப்படக்கூடாது. நீங்கள் தமிழ்நாட்டில் இருப்பதற்காக நாங்கள் தான் வெட்கப்பட வேண்டும். ஜனநாயகத்துல சார் யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதை மக்கள் தான் தேர்வு செய்கிறார்கள். இது மக்களாட்சி முறை, முடியாட்சி அல்ல. நீங்க நினைத்ததை போல ஜி கே மணி போன்றவர்களை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு, வழக்கறிஞர் பாலு போன்றவர்களை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு உங்களுடைய மகனுக்கு முடிசூட்டினீர்களே, அது போல ஒரு அமைப்பில் முதலமைச்சர் ஆகிவிடவில்லை அவர். அவர் தமிழ்நாட்டு மக்களை சந்தித்து தமிழ்நாட்டு மக்களிடத்திலே வாக்குகளை சேகரித்து அவருடைய முகத்தை காட்டி அவருடைய நலத்திட்டங்களை அறிவித்து அதன் மூலமாக மக்களிடம் வெற்றி பெற்று வந்திருக்கிறார். ஆனா அவரை சந்திப்பதற்கு நீங்கள் வெட்கப்படுகிறேன் என்று சொல்வதன் மூலமாக உங்களுடைய சாதிய முகம் அப்பட்டமாக கிழிந்து தொங்குகிறது என்பதைத்தான் இன்றைக்கு tamil nadu பார்த்து கொண்டே இருக்கிறது. இவருக்கு அப்படி என்ன அந்த சாதியின் மீது வெறுப்பு என்று சொன்னால், இவர்கள் தான் ஆண்ட பரம்பரை என்று பேசிக் கொண்டிருப்பவர்கள். நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை, எங்களுடைய சமூகம் தான் தமிழ்நாட்டிலேயே அடர்த்தியான சமூகம் என்று சொல்வார். ஏன் நீங்கள் சாதிவாரி இடஒதுக்கீடு கேட்கிறீர்களே, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கேட்க வேண்டியது தானே? ஏன் நீங்க கணக்கெடுப்பு நடத்தணும்னு இதுவரைக்கும் கேட்கல? கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது யாருகிட்ட சார் இருக்கு? புள்ளியியல் துறை என்பது பிரதம அமைச்சரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சகம் தானே. நீங்கள் தானே கூட்டணியில இருக்கிறீர்கள். உங்களுடைய மகன் தானே இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்தால்தான் tamil nadu என்கிற பெயர் பட்ஜெட்டில் இடம்பெறும்னு அரிய கருத்தை சொன்னார்ல. நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தானே அங்கம் வகிக்கிறீங்க. இப்ப கூட விக்கிரவாண்டி தேர்தல்ல நீங்க தானே களம் கண்டீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய சார்புல. நீங்க பிரதமரிடத்துல நேரடியாக கோரிக்கை வைக்க வேண்டியது தானே. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள், அதன் மூலமாக நாங்கள் இடஒதுக்கீடை கேட்டு பெற்றுக் கொள்கிறோம்னு சொல்ல வேண்டியது தானே. அடிப்படை என்ன சார்? அதுதானே.
இல்ல, பெரும்பான்மையுடைய மக்களுடைய வலி வந்து முதல்வருக்கு புரியல. ஒரு பெரும்பான்மை சாதி இருக்கிறாங்க, அவங்களுடைய வலி புரியல. ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து பீகார்ல எடுக்கிறாங்க, அதற்குண்டான எந்தவித நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாரு. எதை கேட்டாலும் ஒன்றிய அரசு தான் கேட்கணும், ஒன்றிய அரசு தான் கேட்கணும்னா அப்புறம் எதுக்கு முதல்வர் அப்படின்னு கேக்குறாங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிற உரிமை மாநில அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? மாநில அரசு நடத்த முடியுமா? புள்ளி விவரங்களாக சென்சஸ் எடுக்க முடியாது சார். ஒரு ஸ்ட்ராட்டஜி ரிப்போர்ட் வேணா கிரியேட் பண்ணலாம். அதுதான் மாநில அரசுக்கு உரிமை இருக்கு. அது எந்த வகையில பயன் தரும்? ஏற்கனவே பீகார்ல நீங்க கணக்கெடுப்பு நடத்தியதாக நிதிஷ்குமார் ஒரு தகவலை வெளியிட்டு அதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டார். அதற்கான ஏற்பாடுகளும் ரொம்ப துரித கதியில் நடந்தது. ஆனா அதனுடைய விளைவு என்னவாக இருந்தது? நீதிமன்றம் தலையிட்டு அதை ரத்து செய்ததா இல்லையா? அதை தடை செய்ததா இல்லையா? இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து விட்டார்களா பீகார்ல?
அதுக்கு அடுத்த கட்டமாக நகர முடிந்ததா? அப்ப பீகாருக்கு ஒரு சட்டம், தமிழ்நாட்டுக்கு ஒரு சட்டம்னு வந்துருமா? தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்ப மாநில அரசு நடத்த முடியுமா? நடத்த முடியாது. ஒன்றிய அரசு தான் நடத்த முடியும். மாநில அரசிடத்துல அப்படி ஒரு அதிகாரம் கிடையாது. ஒன்றிய அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்த தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்புகிறார்கள். ஒன்றிய அரசிடத்திலே கேட்கிறார்கள். ஒன்றிய அரசோடு இணக்கமாக இருப்பவர்கள் நீங்கள் தானே, நீங்க ஒன்றிய அரசு கிட்ட பேசி கேளுங்களேன். இடஒதுக்கீட்டுக்கு அடித்தளமாக ஆதார சுருதியாக இருப்பது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைங்க. வைக்க மாட்டார் ராமதாஸ். காரணம் என்ன தெரியுமா? இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான சாதி எங்க சாதின்னு சொல்றாரு. உண்மையிலேயே பெரும்பான்மையான சாதியா இல்லையா என்பது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ராமதாஸ் நினைக்கிறார். எனவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார் ராமதாஸ். அதனாலதான் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு மட்டுமே கேட்கிறாரே தவிர சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எந்த இடத்திலையும் அவர் கேட்க மாட்டார். காரணம் என்னன்னா அவருடைய உண்மைத்தன்மை என்ன என்பது வெளிப்பட்டு போயிடும். எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல, ஒன்னரை கோடி தொண்டர்களை கொண்டிருக்கிற இயக்கம்னு. ஏம்பா ஒன்றரை கோடி தொண்டர்கள் கொண்டிருக்கிற இயக்கம்னா அந்த இயக்கத்துல மகளிராக இருந்தால் கணவன் பிள்ளைகள், ஆண்களாக இருந்தால் மனைவி பிள்ளைகள், இவர்கள்லாம் வாக்களிச்சாலே நாலரை கோடி வாக்குகள் ஐந்து கோடி வாக்குகள் நீங்க இயல்பா பெற்றணுமே. அப்ப உங்க கட்சியில இருக்கிற அடிப்படை உறுப்பினரே வாக்களிக்கலையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அந்த ஒன்னரை கோடி என்பது ஒரு மாய தோற்றம் தான். அது போலதான் இவர் பல கோடி கணக்குல வன்னியர்கள் இருக்கிறாங்க, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கறது கூட வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இங்க யாரும் இல்லை. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். முப்பது சதவீத பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை தந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லியிருக்கேன். அண்மையில கூட மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் இது குறித்து பதில் பேசுகிற போது சொன்னாரு, முப்பது சதவீத இடஒதுக்கீட்டில் பல இடங்களில் இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடுக்கு அதிகமான இடஒதுக்கீட்டை பெறுகிற ஒரு சாதியாக வன்னியர் சாதி இருக்கு. நீங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்குள்ள உள்ளிட ஒதுக்கீடு வாங்கி நீங்க அவர்களை சுருக்கி விட்டீர்கள் என்று சொன்னால் பதினோராவதா ஒருத்தன் வந்து எலிஜிபிலிட்டியில வர முடியாம போகும். இது வன்னியர்களுக்கு ஆதரவான இடஒதுக்கீடு அல்ல, வன்னியர்களுக்கு எதிரான இடஒதுக்கீட்டாக மாறி போகும்னு சொன்னார். இது வரைக்கும் பதில் சொன்னாரா ராமதாஸ்? இதுவரைக்கும் வாய் திறந்திருக்கிறாரா அன்புமணி? சாதியத்தினுடைய மொத்த அடையாளமாக மாறி போயிருக்கிறார் ராமதாஸ். ராமதாஸ் சார் தமிழ்நாட்டுல ஐயா நல்லக்கண்ணுவுக்கு அடுத்து மூத்த தலைவர், எண்பத்தி ஆறு வயதாயிடுச்சு, எண்பத்தி ஆறு மரக்கன்றுகளை நட்டிருக்கிறார்னு செய்திகள் பார்க்க நேர்ந்தது. பக்குவப்பட்ட தலைவராக இருந்து தமிழ்நாட்டை வழிநடத்த வேண்டிய இடத்தில் இருக்கிற ராமதாஸ் இப்படி சாதி வெறியோடு சாதி வெறுப்பை உமிழ்வது என்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். பத்தாயிரம் பேர் கூட இல்ல, நீங்கெல்லாம் எங்களை ஆளணுமான்னு கேட்கிறேன். அதுதான் சார் தமிழ்நாட்டினுடைய சிறப்பு.
இன்னமுமா தமிழ்நாட்டினுடைய அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? தமிழ்நாட்டினுடைய சிறப்பே அதுதான் சார். மைனாரிட்டியாக இருப்பவர்கள் கையில் அதிகாரத்தை தந்து அழகு பார்த்த இயக்கம் திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திராவிட மாடல் அரசை இன்றைக்கு முன்னெடுக்குது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய சிறப்பு என்பது கூட தெரியாமல் நீங்கள் எல்லாம் எங்களை ஆளலாமா என்று கேட்பது, உங்ககிட்டலாம் நான் வந்து பேசணுமா என்கிற ரீதியில் கருத்துக்களை தெரிவிப்பது என்பது முதலமைச்சரை அவமானப்படுத்துகிற செயல் அல்ல. முதலமைச்சராக இவர் வர வேண்டும் என்று வாக்களித்த எல்லா மக்களையும் இழிவுபடுத்துகிற, கேவலப்படுத்துகிற ஒரு வேலையை ராமதாஸ் செய்து கொண்டிருக்கிறார்.
இப்போ சமீபமா இப்போ ராமதாஸ் ஆகட்டும், அன்புமணி ராமதாஸ் அவர்களாகட்டும், அதாவது முதல்வரை நோக்கி நேரடியாக விமர்சனத்தை வைக்கிறாங்க. பாஜகவுடைய குரலாகவே ஒலிக்கிறத பாக்குறோம். இருபத்தஞ்சு எம்பி இருந்தா நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்குங்கிறாரு. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் போடும்போது வெள்ளத்துக்கு போட வேண்டியதானே, அது பாஜகவுடைய குரலாவே தொடர்ந்து ஒலிக்கிறாரு அன்புமணி அவர்கள். ஏன் வந்து இந்த திடீர்னு நேரடியான முதல்வர் மீதான தாக்குதல், பாஜகவுக்கு தமிழகத்திலுடைய கட்சிகளே பட்ஜெட்டை குறித்து விமர்சனம் பண்ணும்போது அன்புமணி வந்து பாஜகவுடைய குரலாகவே ஓங்கி ஒலிப்பதற்கான காரணம்லாம் என்னன்னு நீங்க பாக்குறீங்க?
காலம் முழுவதும் பாரதிய ஜனதாவுக்கு அடிமை சேவகம் புரிவதற்காகவே இருந்த எடப்பாடி பழனிசாமி கூட பட்ஜெட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறார் தமிழ்நாட்டுல.
வலதுசாரி ஆதரவாளர்கள் கூட எதிராக தான் சொல்றாங்க.
இது தமிழ்நாட்டுல ஆமா ஆமா ஒட்டுமொத்தமாக இதுவரை இல்லாத அளவிற்கு பட்ஜெட்டில் tamil nadu புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் சுதந்திர இந்திய வரலாற்றில் இது போன்றது ஒரு புறக்கணிப்பு தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது சார். பட்ஜெட்ல இந்த மாநிலத்தினுடைய நலன் என்பது கிஞ்சித்தும் கவனத்தில் கொள்ளப்படாமல் ஒரு புறக்கணிப்பை ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. நியாயமாக ராமதாஸ் முதல் நாள் ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு. அதுல இருக்கிற கான்ஃபிளிக்டை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ராமதாஸ் கொடுத்த அறிக்கைக்கு எதிரான அறிக்கை தான் அன்புமணி ராமதாஸ் சொன்னது. ராமதாஸ் என்ன சொன்னாரு? tamil nadu வஞ்சிக்கப்பட்டிருக்கு, tamil nadu புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு ஒரு அறிக்கையை கொடுத்தாரா இல்லையா பட்ஜெட் தாக்கல் செஞ்ச அன்னைக்கு? மறுநாள் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு? இருபத்தஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்திருந்தீங்கன்னா தமிழ்நாடுங்கிற பேர் இடம்பெற்றிருக்கும். அப்போ உங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டும்தான் பட்ஜெட்ல இடம் தருவீங்களா? உங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் பட்ஜெட் பட்ஜெட்ல நீங்க தருவீங்களா?
இல்ல, ஆந்திராவை விட அதிக நிதி, ஆந்திராவை விட அதிக நிதி தமிழகத்துக்கு ஒதுக்கிறது.
ஆந்திராவை விட தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி எங்கிருந்து வந்தது? புள்ளி விவரங்களோடு வெளியிடுவதற்கு தயாராக இருக்கார். சுகாதாரத்துறைக்கு அமைச்சரா இருந்தார் சார் அவரு, ஒன்றிய அமைச்சராக இருந்தவர். புள்ளி விவரங்களோடு நீங்க சொல்லுங்க, எந்த திட்டத்துக்கு எவ்வளவு ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஒன்றிய அரசினுடைய வெப்சைட் இருக்குல்ல, துறை சார்ந்த வெப்சைட், அதுல பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு அப்டேட் பண்ணிடுவாங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்துல அப்டேட் ஆகும். எந்தெந்த திட்டங்களுக்கு எந்தெந்த மாநிலங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது வெளியாகிடும். பத்தாண்டு காலம் ஆச்சு சார் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டுறேன்னு சொல்லி ஒரு செங்கல்ல கொண்டு வந்து வச்சு ரெண்டு தேர்தலுக்கு அந்த செங்கலை கொண்டு போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். உங்களோட லட்சணம் தானே. இது வரைக்கும் ஒரு ரூபா நீங்க ஒதுக்கி இருக்கிறீங்களா?
மெட்ரோ ரயில் திட்டத்தை ரெண்டாவது ப்ராஜெக்ட் தொடங்கி அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் நீங்க பணம் தரணும். இது வரைக்கும் ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறீங்களா? வாய் திறந்திருக்கிறீங்களா? அது குறித்து எத்தனை முறை பேசியிருக்கிறார் முதலமைச்சர்? எத்தனை முறை உங்களுக்கு அரசு ரீதியிலாக கடிதம் எழுதியிருக்கிறார் நிதித்துறை அமைச்சர்? இதுவரைக்கும் பதில் சொன்னீங்களா நீங்க அதுக்கு? இந்த பட்ஜெட்ல அது குறித்து ஒரு ரூபாய் ஒதுக்குவதாக நீங்க பேசி இருக்கிறீங்களா? இல்ல. புதிய திட்டங்கள் ஏதாவது அறிவிச்சிருக்கிறீங்களா? மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு இதுவரைக்கும் செலவு செய்யப்பட்டிருக்கிற தொகை tamil nadu அரசினுடைய தொகை. tamil nadu அரசு செலவு செய்து அதனுடைய வருமானத்தை மட்டும் மெட்ரோவினுடைய வருமானம் ஒன்றிய அரசுக்கு போகும், மாநில அரசுக்கு கிடைக்குதா மெட்ரோ வருமானம்? ரயில்வே துறை யாரிடத்துல இருக்கு? மாநில அரசிடத்துல இருக்கிறதா ஒன்றிய அரசிடத்துல இருக்கிறதா? பணம் நாங்க செலவு பண்ணுவோம், வருமானத்தை நீ ஈட்டுவ, உனக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீ குடுன்னு கேட்டா கொடுக்க மாட்டேன். பேய் மழை பெருவெள்ளம் வந்துச்சு சார். அரசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரேஷன் அட்டைக்கு இவ்வளவுன்னு நிவாரண தொகை வழங்கி முடிச்சதா இல்லையா? ஒருவருக்காவது கிடைக்காமல் போனதாக தமிழ்நாட்டில் யாராவது பேச முடியுமா? அதிமுகவினர் பாஜகவினர் கூட வாங்கி இருக்கிறாங்களே, எல்லாருக்கும் தானே கிடைச்சது. ரேஷன் அட்டை வைத்திருப்பவர் அனைவருக்கும் கிடைச்சது இல்ல, குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் கிடைச்சது இல்ல. எங்கிருந்து கொடுத்த பணம்? மாநில அரசிடம் இருந்த பணம், மாநில அரசினுடைய கஜானாவிலிருந்து கொடுத்த பணம். நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க? மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய தொகுப்பை கொடுத்தீங்க. ஒன்றிய அரசிடமிருந்து ஒரு ரூபா வந்ததா? இது குறித்தெல்லாம் வாய் திறப்பாரா அன்புமணி ராமதாஸ்? இது குறித்தெல்லாம் பேசுவதற்கு திராணி இருக்குதா அவருக்கு? நான் எதற்காக எடப்பாடி பழனிசாமியோடு ஒப்பிட்டு சொன்னேன்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமி கூட இப்போது ஒன்றிய அரசினுடைய இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையை பார்த்து நமக்கு துரோகம் விளைவிக்கிறது இந்த அரசு என்பதை உணர்ந்து கொண்டு பேச துவங்கி இருக்கிறார். ஆனால் மாநில நலன் குறித்து கிஞ்சித்தும் சிந்திக்காமல், மாநில சுயாட்சி என்றால் என்னவென்றே தெரியாமல் பாரதிய ஜனதாவுக்கு புதிய அடிமையாக போய் சேர்ந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. தன்னுடைய கட்சியை, தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களை அடமானம் வைக்கிற வேலையை அன்புமணி ராமதாஸ் செய்திருக்கிறார். என்ன அவசியம் வந்தது உங்களுக்கு? விக்கிரவாண்டியில உங்களை அவமானப்படுத்தினாங்க, நீங்க தோற்றுருவீங்கன்னு தெரியும், தோல்விதான் உங்களுக்கு உறுதி என்பது தெரிந்ததற்கு பிறகு பாரதிய ஜனதா தானே சார் பெரிய கட்சி, கூட்டணியில பெரிய கட்சி தானே போட்டிட்டு இருக்கணும், அந்த கட்சி தானே தேர்தலை சந்திச்சிருக்கணும். வாக்கு வங்கி உங்களுக்கு இருப்பதாக சொல்லி நீங்க அந்த வாக்கு வங்கியை பெற்று விடலாம் என்று சொல்லி ஆசை வார்த்தை காண்பித்து உங்களை அவமானப்படுத்தினார்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில. தொடர் தோல்வியை சந்தித்திருக்கிற பாமக தன்னுடைய தோல்வியில் இன்னொரு புள்ளியை சேர்த்து கொண்டது விக்கிரவாண்டி தேர்தல் மூலமாக. உங்களை அவமானப்படுத்தினார்கள், உங்களை கொம்பு சீவி களத்துல இறக்கி விட்டாங்க. பாரதிய ஜனதா எங்காவது வந்து தேர்தல் பணிகளில் ஈடுபட்டார்களா? முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியினர் தான் ஈடுபட்டாங்க. கூட்டணியில இருக்கிற யாருக்காவது வாக்கு வங்கி இருக்கா? டிடிவி தினகரனுக்கு விக்கிரவாண்டியில ரெண்டு ஓட்டு இருக்குமா?
ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு ஓட்டு இருக்குமா விக்கிரவாண்டியில? அவர்களெல்லாம் கூட்டணி கட்சி என்று சொல்லி உங்களுக்கு ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி உங்களை ஏமாற்றுகிற வேலையை செய்தார்கள். உங்கள் கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம மாநில நலன் குறித்தெல்லாம் சிந்திக்காமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மவுத் பீஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார் அன்புமணி. பேசுவது அன்புமணியா அல்லது annamalaiயா என்று தெரியாத அளவிற்கு anbumani ramadoss Bharatiya Janata கட்சிக்கு அடிமை சேவகம் புரிந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
சமூக வலைதளங்கள் முழுவதுமே தமிழிசையுடைய அரசியல் வாழ்க்கையை காலி செய்த annamalai அப்படின்னு பரவலா பேசப்படுறோம் பாக்குறோம். ஏன்னா கவர்னர் பதவியில இருந்து ராஜினாமா செஞ்சுட்டு வந்து தேர்தலில் நின்னாங்க. அதுக்கப்புறம் annamalai அவர்களுக்கும் இடையேயான அந்த மோதல் மேல் பாஜக மேலிடம் வரையும் போச்சு, அமித்ஷா கூட மிரட்டினார்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த சூழல்ல இந்த கவர்னர் போஸ்ட் எல்லாம் வரிசையா இப்ப குடியரசுத் தலைவர் நியமிக்கப்பட்டது நம்ம பார்த்தோம். வந்து தமிழிசை எப்படியாவது கவர்னர் பதவி கிடைக்கும்னு நினைச்சாங்க, அதை உள்ள புகுந்து annamalai தான் தடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கிற நம்ம பாக்குறோம். ஏற்கனவே தமிழிசை அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தேன், தேர்தலில் வந்து சந்திச்சேன் அப்படின்னு அவங்க ஒரு பேட்டி கொடுக்குற நம்ம பாக்குறோம். இந்த annamalai தமிழிசை மோதலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
annamalai தமிழிசை இருவருக்குமான மோதல் என்பது நீரு பூத்த நெருப்பாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியலில் யதார்த்தமான உண்மை. எந்த பதவிக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் வந்துவிடக் கூடாது என்பதில் annamalai உறுதியாக இருக்கிறார். தனக்கு இருக்கிற லாபியின் மூலமாக annamalaiக்கு எந்த நல்ல விஷயங்களும் பாரதிய ஜனதாவில் நேர்ந்துவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறார். இந்த ஸ்வீட் பாக்ஸை கொண்டு போய் கொடுத்து ரெண்டு பேரும் பார்த்து தம்பி என்ன சந்திக்க வந்தாருன்னு சொன்னதும் நான் அக்காவை பார்க்க வந்தேன்னு சொன்னதும் இதெல்லாம் ஒரு செட்டிங் தான். ஆனா உண்மையிலேயே என்னவென்று கேட்டால் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ரீட்டைன் பண்ணிட்டாங்களே ஆளுநர் பொறுப்பை, மீண்டும் அவர் ஆளுநராக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த தேர்தலில் எதற்காக தென்சென்னை தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜனை கொண்டு வந்து போட்டியிட வைக்கணும்? என்ன காரணம்? ரெண்டு மாநிலங்களுக்கு ஆளுநர் சார், ஒரு மாநிலம் மட்டுமல்ல, ரெண்டு மாநிலங்களுக்கு ஆளுநர். இப்படி மிகப்பெரிய அதிகாரத்தை கையில் வைத்திருந்த ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறது வேற. போர்ட்போலியோ படி ஆளுநருக்கு பெரிய அதிகாரம் இருப்பதாகத்தானே இவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள். மசோதாக்களை ஆளுநருக்கு தானே அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது இந்திய திருநாட்டில். எனவே அது ஒரு பெரிய பொறுப்பு தான், கௌரவமான பொறுப்பு தான். பொறுப்புகளை எல்லாம் குறைத்து மதிப்பிட முடியாது. அந்த பொறுப்பில் இருந்தவரை அழைத்து வந்து தென் சென்னையில போட்டியிட வைத்து அவமானப்படுத்தினார் annamalai. அண்ணாமலையினுடைய ஆசை வார்த்தையை நம்பிதான் அவர் வந்தார் களத்துக்கு. ஏதோ ஒரு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரளயம் வரப்போகிறதை போல பத்து தொகுதிகளுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுவிடும், ஒன்றிய அமைச்சர் ஆக்கிவிடலாம், ஒன்றிய அமைச்சர் ஆகிவிடலாம் என்று நினைத்துத்தான் களத்துக்கு வந்தார்கள். இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட ஈரம் காய்வதற்குள்ளாக நீலகிரி தொகுதியில வந்து போட்டியிட்டார் அண்ணன் எல் முருகன். அவசியமே கிடையாது. எதற்காக நீங்க போட்டியிடணும்? ஏற்கனவே மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டு மாத காலமும் என்னமோ தான் ஆயிருந்தது. அதற்குள்ளாக அவரும் வந்து களம் கண்டார். இப்படி பாரதிய ஜனதா கட்சியில் யாரெல்லாம் ஆளுமைகளாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அவமானப்படுத்தி அவர்களுக்கெல்லாம் எந்த வாக்கு வங்கியும் கிடையாது, எந்த முகமும் கிடையாது, எந்த அடையாளமும் கிடையாது என்று அவர்களை காலி செய்யற வேலையை annamalai ரொம்ப தீவிரமா கனக்கச்சிதமாக செய்து முடித்தார். கே டி ராகவனுடைய கதையை வேறு விதமா முடிச்சாச்சு, கேசவ விநாயகன் கதையை வேற விதமா முடிச்சாச்சு. அதே மாதிரி சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்த மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களை கொண்டு வந்து திருநெல்வேலியில நிப்பாட்டி உங்களை ஒன்றிய அமைச்சராக்கிறேன்னு சொல்லி அவருடைய இமேஜையும் காலி பண்ணியாச்சு. இப்படி பாரதிய ஜனதாவுல யாரெல்லாம் தனக்கு போட்டியாக இருப்பார்கள் என்று annamalai கருதினாரோ அவ்வளவு பேரையும் கொண்டு வந்து தேர்தல் களத்துல நிப்பாட்டி காலி பண்ணார். annamalai ஜெயிச்சாரான்னு கேட்டா அதுவும் இல்லை, அது வேற செய்தி. பல பூத்துகள்ல annamalaiக்கு ஒரு ஓட்டு கூட உழுவலன்றதை நம்ம தேர்தலினுடைய முடிவுகளின் மூலமாக பார்க்கிறோம். ஆனா எந்த விதத்திலும் தமிழிசை சவுந்தரராஜன் அதிகாரத்தை நோக்கி திரும்பவும் நகர்ந்து விடக்கூடாது என்பதில் annamalai கவனமாக இருக்கிறார். இந்த விஷயத்தில் annamalai தான் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். தமிழிசை சவுந்தரராஜனுடைய லாபி எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
இல்ல ஒருவேளை annamalai அவர்கள் அரசியல் அந்த இதை படிக்கிறதுக்காக லண்டன் பயணம் போறாருல்ல, அந்த சமயத்துல தமிழிசை தலைவர் பதவிக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி ஃபெயிலியர் ஆகாம இருந்திருந்தா தமிழிசை சவுந்தரராஜன் மீண்டும் தலைவராவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை, எந்த அறிகுறியும் இல்லை. மீண்டும் தலைவராவதற்கான வாய்ப்பு எனக்கு தெரிந்து இருவருக்குத்தான் பிரகாசமாக இருக்கிறது. ஒன்று நயினார் நாகேந்திரன், சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தவர். காங்கிரஸ் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்க சார். காங்கிரஸ் ஃபார்முலா என்ன? சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை மாநில தலைவராக்குனாங்க. அதே ஃபார்முலாவை பின்பற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி இப்ப நினைக்கும். சட்டமன்ற கட்சிக்கு தலைவர் யார்? அண்ணன் நயினார் நாகேந்திரன் தான். எனவே அண்ணன் நயினார் நாகேந்திரனை தலைவராக்க வேண்டும் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி விரும்பும். ஒரு எம்எல்ஏ மாநில தலைவர் பொறுப்புல இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க.
ஆனா ஆனா ஐந்து ஐந்து மாத தலைவர் பதவிக்கு ஒத்துக்கொள்வார்.
ஒருவேளை
ஏன்னா ஐந்து மாதத்தை annamalai திரும்ப வரப்போறாரு படித்து விட்டு அரசியல் சம்பந்தமா.
அதுதான் இப்ப நான் சொல்ல வந்தேன் அதுதான் இப்ப நான் சொல்ல வந்தேன். ஒருவேளை அவர் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொன்னால் கரு நாகராஜனை தலைவராக்குவார்கள். அவருக்குத்தான் திரும்ப தலைவராவதற்கான, திரும்ப இல்ல, புதிய தலைவராவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. annamalaiயினுடைய ஆதரவும் அவருக்கு தான் இருக்கிறது. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் எந்த பின்புலத்தை கொண்டிருக்கிறாரோ அந்த பின்புலத்தோடு வரக்கூடியவராக கரு நாகராஜன் இருக்கிறாரு. மற்ற கட்சிகள்ல அப்படி பார்க்க மாட்டாங்க. ஆனா பாரதிய ஜனதாவுல அதெல்லாம் பார்த்துதான் பொறுப்புகள் கொடுப்பாங்க. உங்களுடைய பின்னணி என்ன, நீங்க எந்த சமூகத்தை பின்னணியாக கொண்டு களத்துக்கு வந்திருக்கிறீங்க, எதை ரெப்ரசன்ட் பண்றீங்க, இதெல்லாம் வச்சுதான் பொறுப்புகள் தரப்படும். எனவே அந்த அடிப்படையில் கரு நாகராஜன் annamalaiயினுடைய குட் புக்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. annamalaiயோடு தான் இருக்கிறார். எனவே அவருக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கு தான் annamalai விரும்புவார். தான் இல்லாத இடத்துல தன்னுடைய ஆள் இருக்கணும். எப்படி ஜெயலலிதா இல்லாத நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை வைத்துவிட்டு மீண்டும் ஜெயலலிதா வந்தவுடன் ஓ பன்னீர்செல்வத்திடமிருந்து அந்த பொறுப்பு தாரை வார்க்கப்பட்டதோ, அதுபோல அண்ணாமலையினுடைய ஆள் ஒருவருக்குத்தான் கொடுக்க முடியும். அமர் பிரசாத் ரெட்டி நல்ல டேர்ம்ஸ்ல இருந்தா அமர் பிரசாத் ரெட்டி ஆக்கியிருப்பார் annamalai. ஆனா பாவம் அவர் நல்ல நிலையில இல்லை இப்போ அந்த கட்சியில, எனவே அவர் ஆக்க முடியாது. கரு நாகராஜனை தலைவராக்கிவிட்டு மீண்டும் வந்தவுடன் தானே தலைவர் பொறுப்பை தொடர்வதற்கான வேலையை தான் செய்வார். எந்த இடத்திலும் தமிழிசை சவுந்தரராஜன் தலைவர் ஆவதற்கான வாய்ப்பை annamalai ஏற்படுத்தவே மாட்டார். அப்படி ஒரு வாய்ப்பு வந்தாலும் அதை முதலில் உடைக்கிற நபராக annamalai தான் இருப்பார்.
நன்றி தோழர், நிறைய விஷயங்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.